Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு பாராட்டு. வாங்க கதை கேட்கலாம். பள்ளி உயர்நிலை வகுப்பில் படித்து வந்தான் மூர்த்தி. ஒரு நாள் பள்ளி பதிவேட்டில் மாணவர் வருகையை பதிவு செய்து கொண்டிருந்தார் வகுப்பாசிரியர் கோபால். மூர்த்தி என்று பலமுறை அழைத்த போதும் வகுப்பில் மௌனம் நிலவியது. அவன் வரவில்லையா? ஆசிரியர் நிமிர்ந்து பார்த்து கேட்டார். ஒரு மாணவன் எழுந்து பதிலளித்தான். ஐயா, இன்னும் அவன் வரவில்லை என்று. ம், வரட்டும். மூர்த்தி நல்லா படிக்கும் மாணவனாச்சே, அவன் பள்ளிக்கு இப்படி காலதாமதமாக வரமாட்டானே, என்ன பிரச்சனையோ என்று முணுமுணுத்தார் வகுப்பாசிரியர். வகுப்பில் பாடம் துவங்கியது. இருசக்கர வாகனத்தில் பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்தார் அந்த பகுதி காவல் நிலைய போலீஸ்காரர். அவருடன் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த மாணவன் மூர்த்தியும் இறங்கினான். வகுப்பறைக்குள் நுழைந்தார் போலீஸ்காரர். திகைத்து நின்ற வகுப்பாசிரியர் சற்று நிதானமாக வாங்கய்யா என வரவேற்றார். பதில் கூறியபடி, இந்த மூர்த்தி உங்க மாணவனா என்று அதிகாரத்துடன் கேட்டார். ஆமாம் ஐயா, தவறேதும் செய்துவிட்டானா? இல்லை இல்லை, மிகவும் நற்காரியம் செய்துள்ளான். அவன் செயலை பாராட்டும் வகையில் அழைத்து வந்தேன். என்ன விஷயம்? இன்று காலை பள்ளி வரும் வழியில் பணம் நிறைந்த பர்ஸ் ஒன்று கிடந்திருக்கு. அதை கண்டு எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தான். விசாரித்து உரியவரிடம் ஒப்படைக்க சற்று காலதாமதம் ஆகிவிட்டது. வரும் வழி எனக்கு, அதனால் பள்ளிக்கு நானே அழைத்து வந்தேன். படிக்கிற பையன், பள்ளிக்கு நேரமாகி விடுமே என்று நானே அழைத்து வந்தேன் என்றார். எப்படிப்பட்ட உதவியை மூர்த்தி செய்திருக்கிறார் தெரியுமா? ஒரு வயதான தாத்தா ஓய்வூதிய பணத்தை தவறவிட்டு விட்டார். கடைசி காலத்தில் இதை நம்பியிருந்த தாத்தாவின் பணத்தை காப்பாற்றி தந்திருக்கிறார் மூர்த்தி. முதியோருக்கு உதவி செய்திருக்கிறார். அந்த முதியவர் மூர்த்திக்கு நன்றி கூறி வாழ்த்திவிட்டு சென்றுள்ளார். இதை கேட்டு வகுப்பே அமைதியானது. மூர்த்தி போல் நல்ல மாணவர்களை உருவாக்கும் தங்களை நேரில் சந்தித்து வாழ்த்து கூறுவதும் என் கடமை என்றார். மகிழ்ந்தார் வகுப்பாசிரியர். மறுநாள் வழிபாட்டு கூட்டத்தில் மாணவன் மூர்த்தி பற்றி தலைமையாசிரியர் பாராட்டி பேசினார். கரகோஷம் எழுப்பி வாழ்த்தினர் மாணவர்கள். நல்ல செயல்கள் எப்போதும் போற்றப்படும். நல்ல செயல்கள் எப்போதும் நன்மை தரும். முடிவுற்றது.
சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.